Hello friends, welcome back to our channel. சேனல்ல வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோக்கும் மறக்காம ஒரு லைக் கொடு லைக் கொடுத்துருங்க. இன்னைக்கு ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் கேள்வி, அதிகரித்து வரும் டெங்கு பாதிப்புகள் காரணமாக சமீபத்தில் சுகாதார அவசர நிலை நிலையை அறிவித்த நாடு எது? அதிகரித்து வரும் டெங்கு பாதிப்புகள் காரணமாக சமீபத்தில் சுகாதார அவசர நிலையை அறிவித்த நாடு எது? Option A Bolivia, option B Angola, option C Peru, option D Chile. கேள்வி இன்னொரு முறை பார்த்துடலாம். கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி பெரு. அடுத்ததா இன்னைக்கான இரண்டாவது கேள்வி, சிக்கிமின் முதல் இந்திய ரயில் நிலையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? சிக்கிமின் முதல் இந்திய ரயில் நிலையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான options: option A Rambo Rangpo, option B Gangtok, option C Namthang, option D Damthang. சிக்கிமின் முதல் இந்திய ரயில் நிலையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் ரங்போ. இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவின் மூத்த பாராளுமன்ற உறுப்பினர் ஷபிகுர் ரஹ்மான் பார்க் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் ஆவார்? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸை பார்த்தரலாம். ஆப்ஷன் ஏ இமாச்சல பிரதேசம், ஆப்ஷன் பி ஆந்திர பிரதேசம், ஆப்ஷன் சி மத்திய பிரதேசம், ஆப்ஷன் டி உத்தரப்பிரதேசம். இந்தியாவின் மூத்த பாராளுமன்ற உறுப்பினர் ஷபிகுர் ரஹ்மான் பார்க் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர் ஆவார்? சரியான பதில் ஆப்ஷன் டி உத்தரப்பிரதேசம். அடுத்ததான் இன்னைக்கான நாலாவது கேள்வி என்ன என்னன்றதை பார்த்துடலாம். ஆற்றுக்கால் பொங்கல் திருவிழா எங்கு கொண்டாடப்படுகிறது? ஆற்றுக்கால் பொங்கல் திருவிழா எங்கு கொண்டாடப்படுகிறது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்த்துடலாம். Option A Assam, option B Kerala, option C Odisha, option D Karnataka. கேள்வி இன்னொரு முறை பார்க்கலாம். இன்னைக்கான நான்காவது கேள்வி, ஆற்றுக்கால் பொங்கல் திருவிழா எங்கு கொண்டாடப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி கேரளா.
அடுத்ததான் இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி என்னன்றதை பார்த்தரலாம். பாகிஸ்தானின் முதல் பெண் முதல்வர் எந்த மாகாணத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்? பாகிஸ்தானின் முதல் பெண் முதல்வர் எந்த மாகாணத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்? ஆப்ஷன் ஏ பாலிஸ்தான் மாகாணம், ஆப்ஷன் பி பஞ்சாப் மாகாணம், option C Gilgit Baltistan, option D Sindhu மாகாணம். பாகிஸ்தானின் முதல் பெண் முதல்வர் எந்த மாகாணத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்? சரியான பதில் பஞ்சாப் மாகாணம். அடுத்ததா இன்னைக்கான ஆறாவது கேள்வி என்னன்றதை பார்த்தலாம். மத்திய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் ஊழல் தடுப்பு ஆணையராக நியமிக்கப்பட்டவர் யார்? மத்திய ஊழல் தடுப்பு ஆணையத்தின் ஊழல் தடுப்பு ஆணையராக நியமிக்கப்பட்டவர் யார்? கேள்விக்கான options: option A A S Rajiv, option B Praveen Sood, option C Sukhbir Singh Sandhu, option D Gyanesh Kumar. கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஏ எஸ் ராஜீவ். அடுத்ததான் இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்த்தரலாம். இந்தியாவின் மிகப்பெரிய மின்கல ஆற்றல் சேமிப்பு கட்டமைப்பானது எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? இந்தியாவின் மிகப்பெரிய மின்கல ஆற்றல் சேமிப்பு கட்டமானது எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான options: option A Chhattisgarh, option B Gujarat, option C Kerala, option D Tamil Nadu. இந்தியாவின் மிகப்பெரிய மின்கல ஆற்றல் சேமிப்பு கட்டமானது எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் சத்தீஸ்கர். அடுத்ததா இன்னைக்கான எட்டாவது கேள்வி என்னன்றதை பார்த்திடலாம். இந்தியாவின் முதல் பசுமை ஹைட்ரஜன் மைய துறைமுகம் எது? இன்னைக்கான எட்டாவது கேள்வி, கடைசி கேள்வி. இந்தியாவின் முதல் பசுமை ஹைட்ரஜன் மைய துறைமுகம் எது? ஆப்ஷன் ஏ விசாகப்பட்டினம் துறைமுகம், ஆப்ஷன் பி ஹால்டியா துறைமுகம், ஆப்ஷன் பி வி ஓ சிதம்பரனார் துறைமுகம், ஆப்ஷன் டி காமராஜர் துறைமுகம். இந்தியாவின் முதல் பசுமை ஹைட்ரஜன் மைய துறைமுகம் எது? கேள்விக்கான சரியான பதில் வி ஓ சிதம்பரனார் துறைமுகம்.